lanjar dela bae

கோபேக்கு போய் போனா கேன் பெருக போனி இல்ல வச்சி தான்

அந்த அம்மே அரக்காது அமரே அம்மே அரக்கூடாது போக பக்கம்

<Overlap/> <Laugh/> <Overlap/> <Laugh/> <Overlap/> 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 पिकल पई था पिकल la cara

எவ்வளவு வளரட்டற? ஏய் என்ன? இங்க வந்து இங்க வந்து கிட்டிங்க. ابوரோ. ஏமே, ஏ நம்ம பயவளட்டலங்க. பரட்டி. பை பீலவ நம்ம பயவளட்ட பீலவளட்ட. சேம்ஸ் மீயக்கல குட்டலன்னா ரூப்ரக். ஏ. ஆ. நீ அபறலந்துனோம்யா. ஏ. ஆ ஏடி இப்புடி. ஏன்ன? ஆ நம்ம வளுதே. வளுதே. மீயேந்து சப்பல. ஏ. லரனா கடிக்கு ஓ பங்களா நீ ஆவு புதுங்க கணா கணserialize பண்ணி கணserializeடா அங்கயா யார போறியா என்னடா சூடாப் பண்ணி